இயற்பகை நாயனார்னு பெயரே எதற்காக கொடுத்திருக்கிறார்னா, இயற்கையில் இருக்கிற குணங்களுக்கு பகையானவர், அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர். இவரோட உண்மையான பெருமையையும் சிறப்பையும் உலகுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காகவும் இவரை ஆட்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டதுனாலும் சிவபெருமான் சிவவேடம் தடித்து வருகிறார். ஒரு சிவனடியாராக இவர்கிட்ட வர்றார். வந்து எனக்கு வேண்டிய பொருள் ஒன்று உங்க உங்ககிட்ட இருக்குது, அதை நான் கேட் கேட்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, தயவு செய்து என்கிட்ட பெருமானே என்கிட்ட இருக்கிற பொருளாக நீங்கள் கேட்க வேண்டும். சிவனடியார் என்ன கேட்கிறாரு, உன்னுடைய அழகான மனைவியை வேண்டி பெறவே நான் வந்தேன் அப்படிங்கிறார். மனைவி வந்து கலங்குகிறார், தயங்குகிறார், உலகம் என்ன நினைக்குங்கிறத யோசிக்கிறாரு, நம்ம கணவருக்கு பணிவிடை செய்ய வேண்டுமே நினைக்கிறாரு, நம்ம கடமைகள் இருக்கிறதேன்னு நினைக்கிறாரு, நம்ம இதை விட்டுட்டு அங்கே போனோம்னா அதை ச ச அவர் என்னென்னலாம் பணிவிடைகள் சொல்லுவாரோ தெரியாது, இப்படி பல வகையிலும் சிறிது நேரம் குழம்புகிறார். ஐயையோ, இதை நானே செஞ்சிருக்க வேண்டிய வேலையை நீங்கள் சொல்லி செய்ய வேண்டியது ஆயிடுச்சுதே, நான் தான் இதை யோசித்து செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாகவும் உங்களை காத்துக்கொள்வேன் அப்படின்ட்டு அவருக்கு பாதுகாப்போட அவர் அந்த வாளை எடுத்துட்டு கூடவே செல்கிறார். முதல்ல சிவனடியார் செல்கிறார், சிவனடியார் வேடத்தில் இருக்கிற சிவனடியார் செல்கிறார், பின்னால் அவர் மனைவி செல்கிறார், பாதுகாப்பாக இவர் இயற்பகை நாயனார் பின்னாலே போகிறார். இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம திருநீலகண்ட நாயனாரை தொடர்ந்து இயற்பகை நாயனாரை பார்ப்போம். இயற்பகை நாயனார்னு பெயரே எதற்காக கொடுத்திருக்கிறார்னா, இயற்கையில் இருக்கிற குணங்களுக்கு பகையானவர், அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர். இயற்பகை நாயனார் பூம்புகார் என்று அழைக்கப்படுகின்ற காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கிற ஒரு பெரிய வணிகர் வணிகர் அவர் வந்து வணிகர் தொழிலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறதுனால அவருக்கு ஏராளமான செல்வம் இருக்கிறது. அப்போ சிவனடியார்கள் யார் வந்து கேட்டாலும் எது கேட்டாலும் கொடுத்துறார். இதுதான் அவருடைய கொண்ட கொள்கை. சிவர் வே சிவனடியார் சிவ வேடம் பூண்டு, சிவ வேடம்னா உருத்தராக்கம் போட்டிருக்கணும், அந்த திருநீர் அணிந்திருக்க வேண்டும், சிவநாமத்தை எப்பொழுதும் தொழித்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை மாதிரியான அந்த சிவ வேடம் தரித்து யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துடணுங்கிறத கொள்கையாக கொண்டிருக்கிறார். நிறைய பேர் தினமும் வருகிறார்கள், தினமும் இவர்கிட்ட வேணுங்கிறத வாங்கி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். இவரும் வாணிப தொழிலை சிறப்பாக செய்கிறதுனால பொருளுக்கு பஞ்சமில்லை, சிறப்பாக அவர் எல்லா சிவனடியார்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இவரது பெருமை, ஏன்னா வணிகத்தில் நிறையா பணம் இருக்குது, பணத்தை எல்லாரும் கொடுக்கறது ஒன்றும் பெருசு இல்லை, நிறையா பணம் இருந்தால் அவர் பாட்டு கொடுக்குறாரு, கொடுக்க கொடுக்க வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அப்படி இருக்கும் பொழுது இவரோட உண்மையான பெருமையையும் சிறப்பையும் உலகுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காகவும் இவரை ஆட்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டதுனாலும் சிவபெருமான் சிவவேடம் தடித்து வருகிறார். ஒரு சிவனடியாராக இவர்கிட்ட வர்றார். வந்து எனக்கு வேண்டிய பொருள் ஒன்று உங்க உங்ககிட்ட இருக்குது, அதை நான் கேட் கேட்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, தயவு செய்து என்கிட்ட பெருமானே என்கிட்ட இருக்கிற பொருளாக நீங்கள் கேட்க வேண்டும், இல்லாத பொருளை கேட்டு எனக்கு துன்பத்தை விளைவித்து விடாதீர்கள், இருக்கிற பொருளை என்கிட்ட கொடு கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே சிவனடியார் என்ன கேட்கிறாரு, உன்னுடைய அழகான மனைவியை வேண்டி பெறவே நான் வந்தேன் அப்படிங்கிறார். அப்போ மனைவி என்னடா இவர் மனைவியை கேட்கிறார், அதான் இயற்கைக்கு பகையான ஒன்றை கேட்கிறார். இவர் அந்த இயற்கைக்கு பகையான ஒன்று மனைவியை கொடுக்கலாமா, அந்த இது எந்த சிந்தனையும் இல்லை. சிவனடியார் நம்மக்கிட்ட வந்து கேட்டு நம்மக்கிட்ட அந்த பொருள் இருந்தால் கொடுத்துற வேண்டும் அப்படின்னு நினச்சி மனைவியை கேட்ட உடனே இவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து, ஐயா நீங்கள் என்னை எனக்கு ரொம்ப மிக மகிழ்ச்சியை வரவழைத்து விட்டீர்கள், நீங்கள் வந்து அந்த ம என்கிட்ட இருக்கிறதை கேட்டிருக்கிறீர்கள், அதனால் நான் உங்களுக்கு அதை தந்து விடுகிறேன் அப்படின்ட்டு உள்ளே போய் மனைவியை அழைத்து சொல்கிறார். மனைவி வந்து கலங்குகிறார், தயங்குகிறார், உலகம் என்ன நினைக்குங்கிறத யோசிக்கிறாரு, நம்ம கணவருக்கு பணிவிடை செய்ய வேண்டுமே நினைக்கிறாரு, நம்ம கடமைகள் இருக்கிறதேன்னு நினைக்கிறாரு, நம்ம இதை விட்டுட்டு அங்கே போனோன்னா அதை ச ச அவர் என்னென்னலாம் பணிவிடைகள் சொல்லுவாரோ தெரியாது, இப்படி பல வகையிலும் சிறிது நேரம் குழம்புகிறார். அப்புறம் தெளிவாக வந்துடுறாரு. என்ன வந்துடுறாரு, நம்ம கணவன் சொல்லதை நாம் செஞ்சு முடிக்க வேண்டியது தான் நம்ம கொள்கையாக வைத்திருக்கிறோம். அந்த அம்மா அப்படி ஒரு கொள்கையை வைத்திருக்கிறது. அதனால் இவர் சிவனடியாருக்கு வேணுங்கிற கேட்கறது கொடுக்கணும், நான் கணவன் கேட்கறதுக்கு செய்யணும். ரெண்டு பேருமே ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறதுனால ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்து கொடுப்பது தான் எனது கடமையாகவும் கொள்கையாகவும் நான் வைத்திருக்கிறேன். அதனால் எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்னால் நான் சிவனடியார் கூட சென்று விடுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்போ அவரை கூப்பிட்டு வந்துட்டு நீங்கள் கேட்ட பொருள் கேட்ட பொருளுக்கு இருக்கிறது என்கிட்ட இருக்குது, அதனால் நீங்கள் எனது மனைவியை அழைத்து செல்லலாம் அப்படின்னு கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அப்போ சிவ அந்த சிவனடியார் வேடத்தில் இருக்கிற சிவபெருமான் சொல்கிறாரு, எனக்கு நீ செய்ய வேண்டிய காரியம் இன்னும் ஒன்று உள்ளது ஐயா, இன்னும் எதுவும் வேண்டுமா கேளுங்கள், நான் தருகிறேன்ட்டு இவர் சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து நான் நீ கொடுத்துட்ட நானும் வாங்கிட்டேன், அப்படியே ஊருக்கு போகிற வழியில் உன்னுடைய உற்றார் உறவினர்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இதை மறிக்கலாம் தடுக்கலாம், அப்படி இருக்கும் பொழுது என்ன இந்த ஊர் ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்குமாவது என்னை பாதுகாப்பாக அழைத்து செல் அப்படின்ன உடனே தான் இவர் என்ன சொல்கிறார், இயற்பகை நான் ஐயையோ இதை நானே செஞ்சிருக்க வேண்டிய வேலையை நீங்கள் சொல்லி செய்ய வேண்டியது ஆயிடுச்சுது, நான்லாம் இதை யோசித்து செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாகவும் உங்களை காத்துக்கொள்வேன் அப்படின்ட்டு அவருக்கு பாதுகாப்போட அவர் அந்த வாளை எடுத்துட்டு கூடவே செல்கிறார். முதல்ல சிவனடியார் செல்கிறார், சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் இருக்கிற சிவனடியார் செல்கிறார், பின்னால் அவர் மனைவி செல்கிறார். பாதுகாப்பாக இவர் இயற்பகை நாயனார் பின்னால் போகிறார். இதுக்குள்ளே இந்த தகவல்கள் உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இவருக்கு என்ன பித்து பிடித்து விட்டதா, உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு செயலை செய்கிறானே, இவரால் நம்ம இவனுக்கு பித்து பிடித்து போய் இவர் செய்தாங்கிறதுக்காக நம்மளது குலப்பெருமையை நம்ம விட்டுவிடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர்கள் எல்லாரும் ஒரு ச ஒரு வாள் எடுத்துக்கொண்டு ஒரு போர் மாதிரியான ஒரு சூழலுக்கு தான் எல்லாரும் வந்து நின்று தடுக்கிறார்கள். உனக்கு என்ன இப்படி புத்தி பேதலித்து விட்டதா, மாறிவிட்டதா, இப்படி போய் ஒரு காரியத்தை செய்திருக்கிறே, இது இது அடுக்குமா, இவர் வந்து சிவனடியார் தானா, சிவனடியார் யாரும் இப்படி செய்வாங்களா அப்படின்ட்டு அவர் கே கேட்டு இதெல்லாம் சொல்கிறார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய கொள்கை சிவனடியார்களுக்கு கேட்டதை கொடுக்கறது, என் மனைவியின் கொள்கை நான் சொல்கிறத செய்கிறது, எங்கள் ரெண்டு பேர் கொள்கையுமே இதற்கு சரியாக இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்குது, யாராவது தடுக்க வந்தால் நான் அனைவரையும் வெட்டி எறிந்து விடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர்களும் எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவங்களும் ஒரு கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க, இவங்களை அனுமதிக்க கூடாதுங்கிற கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க. வாராங்க, வெட்டி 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 வெட்டி. இதுக்கிடையில் இந்த இந்த அம்மா என்ன சொல்கிறாரு, இந்த சிவனடியார் பயந்த மாதிரி இந்த அம்மாவை பார்க்குறாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கூட பயந்து பின்னாடி போயிட்டாங்கன்னா போகிறாங்களா இல்லையாங்கிறதுக்கு தான் அதுதான் சிவ சோதனை. சிவபெருமான் என்ன செய்கிறாங்கங்கிறத உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக இங்கே பார்க்குறாரு. இந்த அம்மா சொல்கிறாங்க, இயற்பகை நம்மை காக்கும், வருந்தற்க கவலைப்படாதீங்க, இயற்பகை நாயனார் நம்மளை காப்பாற்றுவார், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் சொன்ன அந்த அம்மா சொன்னதுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தராக வெட்டி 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 கால்களை வெட்டி தள்ளுகிறார், இல்லை தலையை வெட்டி தள்ள ஒவ்வொருத்தையும் கொண்டுட்டு முன்னால் போய்கிட்டே இருக்கார். பயந்து ஓடினவர்களை தவிர விலகியவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாரையும் வெட்டி போட்டுட்டு இவர் அந்த ஊர் எல்லையை தாண்டி ஒரு காடு இருக்குது, அது அது வரைக்கும் அழைத்து சென்று விடுகிறார். அழைத்து சென்றுட்டு, ஐயா இனிமேல் உங்களுக்கு யாராலும் எந்த துன்பமும் இருக்காது, நீங்கள் அழைத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவர் சிவபெருமான் சரின்னு சொன்ன உடனே இவர் திரும்பி கூட பார்க்காம போயிடுறார். அதாவது எல்லாருக்குமே நம்ம மனைவியை விட்டுட்டோமே, இங்கே ஒரு தடவை கொஞ்சம் தூரம் போயாவது தி திரும்பி பார்க்கலாம், அது எதையுமே திரும்பி பார்க்காம இவர் பாட்டு போயிட்டார். சிவபெருமான் பார்க்குறாரு, இவன் என்ன செய்கிறாரு, திரும்பி பார்க்குறாரா இல்லையான்னு பார்க்குறாரு. அதை அந்த காட்சியை அழகாக சேக்கிழார் எடுத்து காட்டுகிறார். அவர் பார்க்காம அந்த சே அவர் திரும்பி போயிடுறாரு. அப்போது அந்த இயற்பகை நாயனாருக்கு ஒரு குரல் கேட்கிறது, ஓலமிட்ட குரல் கேட்கிறது, இயற்பகையே வாரும் இயற்பகையே வாரும் அப்படின்ட்டு கோ கேட்கிறது. அப்படி கேட்ட உடனே இவரும் வேறு யாராவது துன்பம் விளைவிக்கிறார்களோன்னு வந்து பெருமானே வேற யாராவது துன்பம் விளைவிக்கிறதா, நான் என்ன செய்ய வேண்டும் இங்கே வந்து பார்க்குறாரு. அங்கே சிவபெருமான் இல்லை, அவருடைய மனைவி மட்டும்தான் இருக்கிறார்கள். மனைவிக்கும் சிவபெருமான் எங்கே போனாருன்னு தெரியலை. தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது என்னன்னு திகைத்து நிற்கும் பொழுது வானத்தில் உமையாளோடு காட்சி தருகிறார். விடை வாகனத்தின் மேலே ஏறி காட்சி தருகிறார். அங்கே காட்சி இயற்கை யா உள்ளதில் யாருமே தயத்த தரத்தயங்கும் ஒன்றை நீ சிவ சிவபெருமானுக்காக சிவனடியார்களுக்காக கொடுத்ததால், கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்றதால் நீரும் நின் மனைவியும் எம்மை வந்து சேர்ந்திடுவீர் அப்படின்ட்டு அருளாசி புரிந்துவிட்டு அவர் மறைந்து விடுகிறார். மறையும் பொழுது உங்களுடைய நீங்கள் எப்படி உங்கள் கொள்கையில் உறுதியாக இருந்தீங்களோ, உன் மனைவி எப்படி உறுதியாக இருந்தார்களோ, அதே மாதிரி உன் சுற்றத்தார்களும் உறவினர்களாகவும் உறுதியாக இருந்தார்கள். விலகி ஓடி போனவங்கெல்லாம் போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சிவ தரிசனமோ சிவ ஆட்கொள்ளலோ கிடையாது. யாரெல்லாம் உறுதியாக இருந்து உயிரை கொடுத்தால் கூட நான் உறுதியாக இதை அனுமதிக்க மாட்டேன். சிவபெருமான் என்ன இதை அனுமதித்தவருக்கும் அவருடைய திருவடி நிழல்களில் இடம் கொடுத்து விட்டார். இதை எதிர்த்தவர்களுக்கும் எதிர்கொட்டார். ஏன்னா ரெண்டு பேரும் அவரவர் கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள். சிவபெருமான் எனக்கு மனைவியை கொடுத்தவருக்கு மட்டும் நல்வாழ்க்கை கொடுத்துட்டு எதிர்த்தவங்களை ஒன்றும் சாபம் விடவில்லை. இவர்களுக்கும் அவர்களையும் எழுப்பி நீங்களும் வாழ்ந்துவிட்டு உரிய காலத்தில் எம்மை வந்து அடைவீர்களாக அப்படின்ட்டு ஆசி வழங்கிவிட்டு அவர் மறைந்து விடுகிறார். இதிலிருந்து நம்ம அந்த சிவன் வேடம் தரித்தவர்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பேன்னா என்ன கேட்டாலும் கேட்டு கொடுப்பேன். நம்ம அப்படி வச்சிருக்க மாட்டோம். இந்த இந்த நூலில் இவ்வளோ வரைக்கும் இதை கொடுக்க முடியும், இப்படி கொடுக்க முடியும், அப்படி கொடுக்க முடியும், இப்படியெல்லாம் நம்ம நிறைய சட்டத்திட்டங்களையும் இதையும் கட்டுப்பாடுகளையும் நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது அப்போ நமக்கு முழுமையான வெற்றியும் முழுமையான பயனும் கிடையாது. கொள்கை வச்சிட்டியா அது சரியோ தப்போ அதில் உறுதியாக நிற்க வேண்டும் அப்படிங்கிறத நிரூபித்து இயற்பகை நாயனார் அந்த வகையில் இந்த இயற்பகை நாயனார் வரலாற்றில் இடம்பெற்றுவிட்டார். அது சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டும் இருக்கிறார். அதே மாதிரி இது இது சரியா தப்பான்னா நம்ம கோணத்திலிருந்து அதை சரியா தப்பான்னு நம்ம பார்க்கக்கூடாது. அவர் கொண்ட கோணம், அவர் மனைவி ரெண்டு பேருக்குள்ள என்ன புரிதல் இருந்தது, ரெண்டு பேருக்குள்ள என்ன எப்படி இதை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிற கோணத்திலிருந்து பார்த்தா தான் இதோட பொருள் விளங்குமே தவிர இவர் சிவபெருமான் இப்படியெல்லாம் கேட்கலாமான்னு கேட்டுக்கிட்டு தான் அந்த கேள்விகளில் எந்த பொருளும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சொல்ல வேண்டிய முடிவு, அவர்கள் ரெண்டு பேரும் எடுத்த முடிவு, அந்த முடிவுப்படி அவர்கள் நின்றிருந்தார்கள். அதே மாதிரி உங்களுக்கு பொருந்தக்கூடிய இதையே தான் எல்லாருமே படைக்கணுன்ட்டு கிடையாது. உலகத்தில் வேறு யாரும் மனைவியை கடவுளுக்கு கொடுத்தவர்கள் இருக்கிறார்களான்னு எனக்கு தெரியாது. கடவுளுக்கு தன்னையே கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் மனைவியை கொடுத்தவர்கள் இருக்கிறார்களான்னு எனக்கு தெரியாது. குழந்தையை ம மகனை கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் இப்படி இருக்கிறார்களாங்கிறதுக்கு வரலாற்றில் இல்லை. ஆனால் உங்களுக்கு பொருந்திய ஒரு கொள்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் உறுதியாக இருந்தால் உலகியல் வெற்றியும் வரும், உலகிய அருளியல் வெற்றியும் வரும். இரண்டுமே உங்களுக்கு வரும். அது ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கும். இதை மனதில் கொண்டு வையத்தில் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறது இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.